கூகுள் நிறுவனத்தை அதிர வைத்த தமிழர்.
ஒரு கண்ணு தெரியாத நபரால அவரோட மொபைல் கேமரா வழியா அவர் கையில் இருக்கக்கூடிய பொருள் என்ன, அந்த பொருள் உணவாக இருந்தா ஒரு ஃப்ரூட்டாக இருந்தா அது கெட்டு போயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வாய்ஸ் மூலமா தெரிஞ்சுக்க முடியும் அவரால்.
தமிழகத்தில் ஒரு பகுதியான கடையநல்லூர் பகுதியில் கண்டுபிடித்த இவரது ஆப் இப்பொழுது கூகுளே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்கிறார்கள்.
ஒரு போர்டை பார்க்குறோம், அந்த போர்டில் ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணணும்னா நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்தா அந்த நம்பருக்கு கால் போகும். ஒரு நம்பர் எழுதியிருக்கு, அந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணணும்னு நினைச்சோம்னா அது ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே கால் போயிடும். ஒரு பிசினஸ் கார்டு நம்ம கையில் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்தா அது வந்து நம்ம கான்டாக்ட்ஸாகவே சேவ் ஆயிரும்.
அப்படி என்ன ஆப்? யார் இவர்? தமிழகத்தின் எலான் மஸ்கான இவரது ஆப் செய்யும் வேலை என்ன என்பதை பற்றி அவரே கூறும் வீடியோ இது.
ஹாய் கைஸ், என் பேர் ராஜா முகமது. நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நான் செய்த ஒரு செயல் கூகுள் நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது என்ன செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் பெருசாக பேசுகிறாங்கல்ல ஏஐன்னு, அந்த ஏஐ யூஸ் பண்ணி கூகுளோட ஏஐ யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஆப் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்போட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபீச்சர், ஒரு கண்ணு தெரியாத நபரால் அவரோட மொபைல் கேமரா வழியாக அவர் கையில் இருக்கக்கூடிய பொருள் என்ன, அந்த பொருள் உணவாக இருந்தால் ஒரு ஃப்ரூட்டாக இருந்தால் அது கெட்டு போயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வாய்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும் அவரால். ரெண்டாவது விஷயம், ஒரு போர்டை பார்க்குறோம், அந்த போர்டில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணணும்னா நம்ம டயல் பண்ணுவோம் இல்லையா, அதை டயல் பண்ணாமலே ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் அந்த நம்பருக்கு கால் போகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆட்டோவில் ஒரு நம்பர் எழுதியிருக்கு, அந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணணும்னு நினைச்சோம்னா அது ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே கால் போயிடும். ஒரு பிஸ்னஸ் கார்டு நம்ம கையில் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் அது வந்து நம்ம கான்டாக்ட்ஸாகவே சேவ் ஆயிரும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிப் பிளானர். ஒவ்வொரு வெக்கேஷன்லையும் நம்ம ட்ரிப் பிளான் பண்ணுறோம். சில பேருக்கு எந்தெந்த இடத்துக்குலாம் போகணும் அப்படின்னு அவங்க ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியாது எந்தெந்த இடத்துல டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. அவங்களுக்காக எங்கேருந்து கிளம்புறாங்க, கையில் எவ்வளோ அமௌண்ட் வச்சிருக்காங்க, எத்தனை பேர் கிளம்புறாங்க, எதில் போகிறாங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா இல்லை ஓன் வெஹிக்கிளா, போகிற வழியில் எங்கே சாப்பிடணும் அப்படிங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி இந்த ஆப்பே அவங்களுக்கு கொடுத்துரும். நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்காக அவங்க ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வீட்டில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு சில விஷயங்கள் புரியாது. சில இந்த ஆப் மூலமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அதை ஈஸியாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு, இல்லை தமிழில் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு, இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அது தெளிவாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த ஆப்பை எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சிடும். வேர்ல்டு வைட் மொத்தம் அரௌண்ட் 1000 ஆப் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டிலிருந்து அப்ராக்சிமேட்டாக 2 ஆப் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஆப் என்னோடது. என்னோட இந்த ஆப் பயனுள்ளதாக இருக்கும், நிறைய மக்களை போய் ரீச் ஆகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புறீங்க, நம்ம ஊருக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்கு Vote பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட கூகுளில் போயிட்டு gemini easelife அப்படின்னு டைப் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் லிங்கே வந்துடும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி Vote பண்ணுங்க. Thank you.